ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன சொல்ல வரேன்னாக்கா, நான் வந்து சர்ச்சுக்கு போகிறேன். சர்ச்சில் நடக்கிறது ஃபுல்லாத்தையும் நான் அப்படியே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுறவ கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுப்பேன், கொஞ்சம் கொஞ்சம் மறந்துடுவேன். அந்த மாதிரி இன்றைக்கி நான் ஒன்று யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன் காலையில். எதுக்கும் யோசனை பண்ணேன், யாராக இருந்தாலும் கேட்டால் தான் கிடைக்கும், ஒரு கதவை தட்டுனா தான் திறக்கும் அப்படின்ட்டு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். எதுக்கு யோசனை பண்ணேன்னு கூட மறந்துட்டேன், கொஞ்சம் ஞாபகம் மறதியும் ஜாஸ்தி. அப்புறம் எதுனாலும் கேட்டால் தான் கிடைக்கும், கேட்கலனா கிடைக்காது. அப்போ எனக்கு யோசனை என்னென்னா, எனக்கு அந்த பைபிளில் வர்றது தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்ன்ற ஒரு வசனம் இருக்குது. அதை தான் யோசனை பண்ணுறேன். ஆண்டவர் வந்து நம்மளுக்கு அதை தான் சொல்கிறாரு, அதை தான் ஞாபகப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நானே மனசில் நினச்சிக்கிட்டேன். நினச்சிக்கிட்டு சரி சர்ச்சுக்கு போயிட்டேன். சர்ச்சுக்கு போனால் பாஸ்டர் அதே வார்த்தையே பேசுகிறார், தட் தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். சும்மாவே நின்றுட்டு இருந்தால் யாரும் திறக்க மாட்டாங்க கதவை. நீங்கள் தட்டினா தான் ஒரு கதவு திறக்கும், நீங்கள் கேட்டால் தான் ஏதாச்சும் கிடைக்கும். நீங்கள் கேட்காமே வாயிலேயே நீங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வாய் விட்டு கேட்காம இருந்தால் அது கிடைக்காது. கண்டிப்பாக ஒரு இடத்துல நீங்கள் கேட்டால், யாராக இருந்தாலும் மனுஷங்க கிட்ட ஒரு போய் கேட்டால் தான் நம்மளுக்கு தருவாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வசதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டுருவாங்க. நம்மளுக்கு தேவைன்னா ஒரு ஒரு காரியம் நடக்கணும்னா கே கேட்டு பார்க்கணும். கேட்டு பார்க்காமே நம்ம எதுவும் சொல்லிடக்கூடாது. அதுக்கான வசனம் தான் எனக்கு இன்றைக்கி வந்தது. எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, நம்ம நினச்சிட்டு போனோம், நம்ம காலையில் அதை தான் யோசனை பண்ணிகிட்டு இருந்தோம், அதுவே நம்மளுக்கு வருதே அப்படின்ட்டு ஒரே யோசனையாக இருந்தது. அதான் பார்த்திங்களா ஆண்டவர் எப்படி நம்மளுக்கு பேசுகிறாருன்னு சொல்லிட்டு இது இது மாதிரி தான் ஆண்டவர் பேசுவார். நீங்கள் சர்ச்சுக்கு போகிறவங்களா போகாதீங்க. அந்த சர்ச் வீடியோ பார்க்குறவங்க சர்ச்சுக்கு போகிறீங்களா இல்லையான்னு தெரியாது. அந்த சர்ச்சுக்கு போகல அப்படின்னாலும் வீட்டிலேருந்தே மனசுக்குள்ளேயே நீங்கள் ஏதோ ஒரு காரியத்துக்கு வேண்டுதல் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்கு ஆண்டவர் தருவார். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சர்ச்சுக்கு போக முடியாது, இல்லை எங்கள் வீட்டில் எங்களெல்லாம் திட்டுவாங்க சர்ச்சுக்கு போனால் அப்படின்னு சொன்னாக்கா, உங்கள் மனசுலேயே டெய்லியுமே கேட்டுக்கிட்டே இருங்க. ஒரு காரியம் உங்களுக்கு நடக்கணும்னா கேட்டுகிட்டே இருந்தால் ஆண்டவர் கண்டிப்பாக செஞ்சு முடிப்பார். இதுக்கு உறுதி. அதே மாதிரி நடக்கலையே அப்படின்னா கூட அது வந்து ஆண்டவருக்கு சித்தம் இல்லைன்னா அது நடக்காது. ஆண்டவர் சித்தம் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். இதை தான் நான் சொல்ல வந்தேன். பாய்.